விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை பாருங்க.
மறைக்காதீங்க சார். ஓரமா நிறுத்துறோம்னு சொல்றாங்க, அப்புறம் ஏன் மறைக்கிறீங்க?
சார்
நான்
மறைக்கிறீங்க
சார் ஒரு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சார், சும்மா லேசு நினைக்கிறீங்களா?
என் தொகுதிகளை போறதுக்கு என்ன தடை இருக்கா? தடை இருக்கா?
இருக்கு சார். இப்ப
ஆ
தடை இருக்கா?
சார் போற ப்ரோக்ராம் வந்து பெர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
நான் போய்க்கிறேன். எதுக்கு சார் பெர்மிஷன் இல்ல?
சார் எதுக்கு மறைக்காத? ஓரமா நிக்கிறோம், நீங்க கேட்டு சொல்லுங்க, ஓரமா நிக்கிறோம்னு சொல்றாரு சார்.
பெர்மிஷன் எல்லாம் போய் கேளுங்க சார். ஓரமா நின்றுகிட்டு நிக்க பிரதர், மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளவுதான்.
மறைக்கிறீங்க சார். கொஞ்சம் ஒத்துழைப்பு சார். என்ன சார் நான் பேசிட்டேன் உங்களுக்கு? போனா ஏன் மறைக்கிறீங்க?
காலை காலை நான் நடந்து போய்க்கிறேன்.
ஒண்ணுமே பேசலையே சார். சார் அனுமதி இல்லை சார்.
காலை சீஸ் பண்ணிக்க.
சார் உங்களுக்கு அனுமதி இல்லைங்க சார்.
எதுக்குங்க அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்க. ப்ளீஸ் டெல் மீ, எதுக்கு அனுமதி இல்ல சொல்லுங்க. என் தொகுதிகளை போறதுக்கு உங்களுக்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. எனக்கு சட்டம் தெரியும், எனக்கு சட்டம் தெரியும். Ten years I have tighten law and order அட்மினிஸ்ட்ரேஷன்ல. காரை ஓரத்தில் நிறுத்துறேங்கிற காரை மறைக்கிறீங்க. நீங்க தான் இந்த இஷ்யூஸை பெருசாக்குறீங்க, வேற ஒண்ணும்.
காணொலியை பாத்தீங்களா? என்ன சம்பவம் அப்படின்னாக்க, மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா வே சத்திரப்பட்டி என்ற ஒரு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில வே சத்திரப்பட்டி கண்மா பகுதியில ஒரு தலையில்லாத முண்டம் சில மாதங்களுக்கு முன்பு கண்டெடுக்கப்படுகிறது. அது வழக்கு பதிவு செஞ்சு வே சத்திரப்பட்டி காவல்துறையினர் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்து ஊரை சார்ந்த பிரபாகரன் என்பவர் மீது அவர்களுக்கு சந்தேகம் வருது. அதை விசாரிப்பதற்கு அவருடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ அந்த பிரபாகரன் என்பவர் வந்து தப்பி ஓடிவிட்டார். அங்க அவருடைய தந்தை தான் இருந்திருக்காரு. அப்ப அவருடைய தந்தையை விசாரணைக்கு காவல்துறையினர், வே சத்திரப்பட்டி காவல்துறையினர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா விசாரணைக்கு அழைத்து கொண்டு சென்றிருக்கிறாங்க. இந்த விஷயம் அந்த பிரபாகரன் அவருக்கு வந்து தெரிய வருது. அவர் உடனே என்ன பண்றாருனாக்க, அவருடைய கூட்டாளிகளை கூப்பிட்டு கொண்டு நேற்று இரவு, அதாவது பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று இரவு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வே சத்திரப்பட்டி காவல் நிலையத்துக்கு உள்ள புகுந்து அங்க பணியில் இருந்த பால் பாண்டி என்ற போலீசாரை தாக்கி அந்த காவல் நிலையத்தையே சூறையாடிட்டாங்க. அந்த உயிருக்கு பயந்த அந்த காவலர் என்ன பண்ணிக்கிட்டாங்க, தன்னுடைய தனி அறைக்குள்ள போயிட்டு அவரே உள்ள வந்து லாக் பண்ணதால அவர் தப்பிச்சாரு. இல்லைன்னா அவருடைய உயிர் அங்கேயே போயிருக்கும். அப்ப அந்த பிரபாகரனும் அவருடைய கூட்டாளியும் அந்த காவல் நிலையத்தை முழுக்க முழுக்க சூறையாடி விட்டு தப்பி ஓடிட்டாங்க. இந்த செய்தி அந்த திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கு அந்த தகவல் வந்து போகிறது. அவர் உடனடியாக என்ன பண்றாங்கன்னாக்க, பாதிக்கப்பட்ட அந்த காவல் நிலையத்தை பார்வையிடணும், அந்த பகுதி மக்கள் வந்து அச்சத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்வையிட போகிறாரு. அவர் போகும்போது அவருடைய வாகனம் முத்துராமலிங்கபுரத்திலேயே வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறது காவல்துறையினரால். நீங்க கார்ல போக கூடாது அந்த இடத்துக்கு அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் உதயகுமார் என்ன பண்றாருனாக்க, அதே இடத்துல இறங்கி கார் தானே போக கூடாது, நான் நடந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழக நிர்வாகிகளுடன் அவர் நடக்க ஆரம்பிச்சாரு. உடனடியாக காவல்துறை நீங்க அங்க போக கூடாது அப்படின்னு சொன்னோமே அண்ணன் ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருனாக்க, அங்க போகக்கூடாது அப்படின்னு ஏதேனும் தடை சட்டம் இருக்கிறதா? அப்படி தடை சட்டம் இருந்தா என்கிட்ட காட்டுங்க, நான் போகல அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட காவல் நிலையம் என்னுடைய சட்டமன்ற தொகுதிக்குள்ள வருது. என் சட்டமன்ற தொகுதிக்குள்ள ஒரு எம்எல்ஏவா நான் இருக்கிறேன், என்னே போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு அப்படின்னு அண்ணன் ஆர்பி உதயகுமார் கேட்கிறாரு. இது நியாயமான கேள்விதானே? அந்த பகுதி மக்கள் லட்சத்துல இருக்கிறாங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல் நிலையமே சூறையாடப்பட்டிருக்கிறது, அங்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறதுன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் பீதியில அதிர்ச்சியில உறைந்திருக்கிறாங்க. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையை இப்படி அடிச்சு உடைச்சிட்டாங்களே சொல்லிட்டு பீதியில இருக்காங்க. அப்ப அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும், அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டணும்னாக்கா அது அரசியல்வாதிகளால் தான் முடியும். நாங்க இருக்கோங்க, நாங்க பாத்துக்கிறோங்க அப்படின்னு அந்த பகுதி மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் என்ன மாதிரியான தாக்குதல் நடந்திருக்குன்னு பாக்குறதுக்காக போனவரை காவல்துறையினர் அராஜக போக்கோடு அதே இடத்துல கைது செஞ்சிருக்காங்க. தாக்கியவனை கைது பண்ண முடியல இந்த காவல்துறையால, கொலை குற்றம் புரிஞ்சானே அவனை கைது பண்ண முடியல இந்த காவல்துறையால. அதை பார்வையிட போன அவருடைய தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் பார்வையிட போறாரு, அவரை கைது பண்ணுதுனாக்க இதெல்லாம் காவல்துறையா? காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லையேங்க. சந்தி சிரிக்கிறீங்க. சட்ட ஒழுங்கு, மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல் நிலையம் அங்க சூறையாடப்படுகிறது. காவலர் உயிருக்கு பயந்து உள்ள பூந்து பூட்டிக்கிட்டு நிக்கிறாரு. இவங்களை நம்பி மக்கள் எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? அப்ப இதுதான் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு நிலைமை. காவல் நிலையத்துக்குள்ள புகுந்து காவல் நிலையத்தை சூறையாடுவதற்கு ஒருவனுக்கு தைரியம் வருகிறது என்றால் பொதுமக்களை இந்த காவல்துறை எப்படி பாதுகாக்கும் என்ற கேள்வி இயல்பாக எழும்புதா இல்லையா? சில மாதங்களுக்கு முன்பு உசிலம்பட்டி காவலர் ஒருவர் அந்த போதைப் பொருள் விற்கக்கூடிய அந்த மாஃபியாக்களால் அடித்து கொல்லப்பட்டார் என்ற செய்தி வந்ததா இல்லையா? அப்போ முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருள் கலாச்சாரம், குடிப்பழக்கம் அதிகரித்து காவல்துறையினர் மீதான தாக்குதல் அதிகரித்து கொண்டு வருகிறது. மக்களை பாதுகாக்க வேண்டிய காவலர்களுடைய காவல் நிலையத்தையே சமூக விரோதிகள் சூறையாடுகிறார்கள் என்றால் இந்த சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த தமிழ்நாட்டில்? இந்த சம்பவம் சமூக விரோதிகள் நேரடியாக அரசுக்கு விடுக்கக்கூடிய எச்சரிக்கை. ஏன் அப்படி நாங்க சொல்றோம்னாக்க, காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, உள்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்ப இந்த சமூக விரோதிகள் காவல் நிலையத்தை தாக்கியதன் மூலமாக, காவல்துறையினரை தாக்கியதன் மூலமாக நேரடியாக மு க ஸ்டாலினுக்கு சவால் விடுகிறார்கள். இந்த சட்ட ஒழுங்கு இந்த தமிழக அரசுக்கு நேரடியாக சவால் விடுகிறார்கள். அப்போ ஆர் பி உதயகுமார் அண்ணன் ஆறுதல் தெரிவிக்க போனவரை இந்த மானங்கட்ட அரசு கைது பண்ணுதுனாக்க இதுதான் இந்த ஆட்சியினுடைய அவல லட்சணம். அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தொகுதிக்குள்ள போகக்கூடாதுன்னு தடை போடுவதற்கு நீங்கள் யார்? அவர் மக்களை போய் சந்திப்பார் தாங்க. பாதிக்கப்பட்ட இடத்தை பார்வையிடுவதற்கு அவருக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கிறது. அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவரு, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவரு. அவர் போய் பார்ப்பதற்கு உரிமை இல்லை என்றால் வேறு எவன் போய் பார்ப்பதற்கு அங்க உரிமை இருக்கிறது? அப்ப இந்த காவல்துறையினுடைய அராஜகத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அண்ணன் ஆர் பி உதயகுமாரை கைது செய்வதற்கு வேகம் காட்டிய இந்த காவல்துறை குற்றவாளிகளை கைது செய்திருந்தால் இப்படி ஒரு அசம்பாவிதத்தை தடுத்திருக்கலாம் என்று இந்த தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காவல்துறை முழுக்க முழுக்க தோல்வி அடைந்து நிற்கிறது. இந்த மு க ஸ்டாலினுடைய காவல்துறை தன்னுடைய கையாலாகாத தனத்தை இன்றைக்கு வெளிக்காட்டி இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சமூக விரோத செயல்கள் அதிகரித்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தமிழ்நாடு அமைதி பூங்காவாக விளங்கியது.
என்னைக்கு இந்த திமுக காரணங்க ஆட்சிக்கு வந்தானுங்களோ அன்னைக்கே தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து மக்கள் நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண குழந்தையிலிருந்து வயசான கிழவி வரைக்கும் இன்றைக்கு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இதை தமிழக மக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர்கள் ஆட்சியில அத்தனை துறைகளும், அத்தனை உளவுத்துறைகளும், அத்தனை அரசு துறைகளும், அத்தனை காவல்துறைகளும் தன்னுடைய தோல்வி இழந்து அவமானப்பட்டு தலைகுனிந்து நிற்கிறது. இது தமிழ்நாடு காவல்துறைக்கே மிகப்பெரிய தலைகுனிவு. ஒரு காவல் நிலையத்தையே சூறையாடிட்டு அந்த காவலரையே தாக்கி கொலை மிரட்டல் விட்டுட்டு போயிருக்காங்கனாக்க இது காவல்துறையினருக்கு நேரடியாக விடப்பட்ட சவால், இந்த அரசுக்கு நேரடியாக சமூக விரோதிகளால் விடப்பட்ட சவால். அப்போ இந்த கைதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் மீது ஏதேனும் வழக்கு போட்டிருந்தால் அதனை உடனடியாக இந்த தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும். அவருக்கு முழு உரிமை இருக்கிறது. அவர் தொகுதிக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தாலும் நாளைக்கு மக்கள் மத்தியில மக்கள் மூஞ்சில முழிக்க போறது ஆர் பி உதயகுமார் அவர்கள் தான். நாளைக்கு அந்த பகுதி மக்கள் கேட்க மாட்டானா, ஏங்க எங்க ஊர் காவல் நிலையம் அடிச்சு நொறுக்கப்பட்டது, சமூக விரோதிகளால் எங்க ஊர் காவல் நிலையம் சூறையாடப்பட்டது, அப்ப நீங்க எங்கெங்க போனீங்கன்னு சொல்லிட்டு யாரை கேள்வி கேட்பாங்க? அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்பாங்க, ஓட்டு கேட்க போறவங்கள தான் கேட்பாங்க. அப்ப அண்ணன் ஆர்பி உதயகுமார் அவர் மிகச்சரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அதை இந்த காவல்துறை தன்னுடைய கையாலாகாத தனத்தை அவரை கைது செய்ததன் மூலமாக மறைத்திருக்கிறது. மு க ஸ்டாலின் அவர்கள் இதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். நன்றி.
மறைக்காதீங்க சார். ஓரமா நிறுத்துறோம்னு சொல்றாங்க, அப்புறம் ஏன் மறைக்கிறீங்க?
நான் என் தொகுதிக்குள்ள போறதுக்கு என்ன தடை இருக்கா?
மறைக்கிறீங்க.
தடை இருக்கா?
இருக்கு சார். இப்ப சார் போற ப்ரோக்ராம் வந்து பெர்மிஷன் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
தடை இருக்கா? நான் போய்க்கிறேன். எதுக்கு சார் பெர்மிஷன் இல்ல?
இல்ல, எதுக்கு மறைக்காத? ஓரமா நிக்கிறோம், நீங்க கேட்டு சொல்லுங்க, ஓரமா நிக்கிறோம்னு சொல்றாரு.
பெர்மிஷன் எல்லாம் போய் கேளுங்க
சார் மறைக்கிறீங்க சார்.
ஓரமா நின்றுகிட்டு நிக்கிறேன் நிக்கிறேன்.
சார்
மரியாதை கெட்டு போயிடும், அவ்வளவுதான்.
சார் என்ன சார் நான் பேசிட்டேன் உங்களுக்கு?
காரை காரை நான் நடந்து போய்க்கிறேன்.
ஏன் மறைக்கிறீங்க? ஒண்ணுமே பேசலையே சார். சார் அனுமதி இல்லை சார்.
காரை சீஸ் பண்ணிக்க போங்க.
சார் உங்களுக்கு அனுமதி இல்லைங்க சார்.
எதுக்குங்க அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்ல? எதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லுங்க. ப்ளீஸ் டெல் மீ, எதுக்கு அனுமதி இல்ல சொல்லுங்க. என் தொகுதிகளை போறதுக்கு உங்களுக்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. எனக்கு சட்டம் தெரியும், எனக்கு சட்டம் தெரியும். Ten years I have tighten law and order அட்மினிஸ்ட்ரேஷன்ல. காரை ஓரத்தில் நிறுத்துறேங்கிற காரை மறைக்கிறீங்க. நீங்க தான் இந்த இஷ்யூஸை பெருசாக்குறீங்க, வேற ஒண்ணும் கிடையாது.